வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். ஸ்ரீ அன்னையின் உரையாடலிலிருந்து ஒரு பகுதியை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இனிய ஸ்ரீ அன்னையே, சன்மார்க்க ஒழுக்கம் நாம் அதிக உணர்வு பெற உதவி செய்யவில்லையா? அது அவரவரை பொறுத்தது. சிலர் அதனால் பயனடைகிறார்கள், வேறு சிலருக்கு அதனால் எவ்வித பயனும் கிடைப்பதில்லை. ஒழுக்க நெறி முற்றிலும் செயற்கையானது. கண்மூடித்தனமாக வற்புறுத்தப்படுவது மிக சிறந்தவர்களுள் பெரும்பான்மையினர் விஷயத்தில் நான் சரியான பாதையில் செல்கின்றேன், நான் ஒரு நாகரிக மனிதனாக நடந்து கொள்கின்றேன், எனது கடமையை செய்கின்றேன், எல்லா வாழ்க்கை அறங்களையும் கடைப்பிடி பிடிக்கின்றேன் என்பது போன்ற திருப்தியை அது கொடுப்பதனால் அவர்களுடைய உண்மையான முயற்சிக்கு அது தடையாக அமைகிறது. இவ்வாறு அவர்களுக்கு தங்களை பற்றி ஒரு திருப்தி ஏற்பட்டு விடுவதால் அவர்கள் முன்னேறுவதற் முன்னேறுவதில்லை, அதற்கான முயற்சியும் அவங்க மேற்கொள்வது இல்லை. ஒழுக்க சீலனான ஒரு மனிதன் இறைவனை அடையும் பாதையில் செல்வது மிகவும் அரிது என்று அடிக்கடி சொல்லப்பட்டுள்ளது. அது முற்றிலும் உண்மைதான். ஏனெனில் அவன் மிகவும் சுய திருப்தியுடன் இருக்கிறான். அடைய வேண்டியதை அடைந்தாயிற்று என்று அவன் நினைக்கின்றான். எல்லாம் தனக்கு கிடைத்து விட்டதாக அவன் நினைக்கின்றான். ஒரு மனிதனிடம் முன்னேற வேண்டும் என்னும் விருப்பத்தை உண்டாக்கும் ஆர்வமோ சாதாரண அடக்கமோ கூட அவனிடம் இல்லை. இங்கு சாத்வீக மனிதன் என்று சொல்லப்படுகிற ஒரு மனிதன் தன்னுடைய நற்குணங்களை மனநிறைவு பெற்றவனாக இருக்கிறான். அதை விட்டு வெளிவர அவன் விரும்புவதில்லை. அது உன்னை இறை அனுபூதியிலிருந்து கோடி கோடி காத தூரத்தில் வைத்து விடுகிறது. நீ உன் ஒளியை கண்டுபிடிக்கும் வரையும் எது உனக்கு உதவியாக இருக்கும் என்றால் நீயே உனக்கு சில விதிகளை வகுத்து கொள்ள வேண்டும். அவை வளைவு நெளிவற்றதாக மாறா மாறா தன்மை கொண்டதாக இரு இருக்கக்கூடாது.
நீ உன் ஒளியை கண்டுபிடிக்கும் வரையும் எது உனக்கு உதவியாக இருக்கும் என்றால், நீயே உனக்கு சில விதிகளை வகுத்து கொள்ள வேண்டும். அவை வளைவு நெளிவற்றதாக மா மாறா தன்மை கொண்டதாக இருக்கக்கூடாது. ஆனால் ஒரே அடியாக பாதை தவறிப்போய் சரி செய்ய முடியாத பெரிய தவறுகளை, அதன் தீய விளைவுகளை வாழ்நாளெல்லாம் அனுபவம் அனுபவிக்க செய்துவிடும். தவறுகளை செய்யாதபடி உன்னை காக்கும் அளவிற்கு திட்டவட்டமாக இருக்க வேண்டும். அதை செய்வதற்கு உன்னுடைய சுபாவத்திற்கு பொருந்தும் வகையில் சில கொள்கைகளை வகுத்து கொள்ள வேண்டும். நீ ஒரு சமூக விதியை தேர்ந்தெடுத்து கொண்டாயானால் உடனே நீ அந்த சமூக விதிக்கு அடிமையாகி விடுவாய். உன்னை உருமாற்றம் செய்யும் முயற்சி எதையும் நீ செய்யாதபடி அது அடியோடு தடுத்துவிடும். ஏன் மனித இனத்திற்கு சேவை செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றாய்? உன்னுடைய கருத்து என்ன? அது புகழார்வம், பெரிய மனிதராக வேண்டும் என்னும் ஆசை. இதை புரிந்து கொள்வது அவ்வளவு கடினமா? எனக்கு தெளிவாக தெரிகிறது. இறைவன் எங்கே இருக்கிறான்? ஆகவே மனித இனத்திற்கு சேவை செய்யும் பொழுது இறைவனுக்கு சேவை செய்வதற் செய்தவர்களாவோம் அல்லவா என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறான் சொல்றாங்க. அற்புதமான வாதம். அதைவிடவும் இது மிகவும் தெளிவாக இருக்கிறது. இறைவன் என்னுள் இருக்கிறான். நான் எனக்கு சேவை செய்தால் அது இறைவனுக்கு செய்யும் சேவை செய்ததாகும். சிரிப்பு. இறைவன் எங்கும் இருப்பது மெய். இறைவன் நீ இல்லாமலேயே உன்னுடைய வேலையை நன்றாக செய்து கொள்வான். நான் சொல்வது உனக்கு புரியவில்லை என்பது எனக்கு நன்றாகவே தெரிகிறது. உண்மையாகவே இறைவன் எல்லாவற்றிலும் இருக்கிறான் என்பதை நீ தெரிந்து கொண்டிருந்தால் மனித இனத்திற்கு சேவை செய்கிறேன் என்று எதில் நீ குறுக்கிடுகிறாய்? மனித இனத்திற்கு சேவை செய்ய வேண்டும் என்றால் அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை இறைவனை விட நீ நன்றாக தெரிந்து கொண்டிருக்க வேண்டும். அதற்கு எப்படி சேவை செய்ய வேண்டும் என்று இறைவனை விட உனக்கு நன்றாக தெரியுமா? இறைவன் எங்கும் இருக்கிறான். உண்மையானால் விஷயங்களை பார்த்தால் அவை தெய்வத்தன்மை கொண்டதாக தெரியவில்லையே. என்னை பொறுத்த மட்டில் இதற்கு ஒரே ஒரு தீர்வுதான் இருப்பதாக தெரிகிறது. நீ மனித இனத்திற்கு உதவ விரும்பினால் நீ செய்யக்கூடியது ஒன்றே ஒன்றுதான். உன்னால் எந்த அளவிற்கு முடியுமோ அந்த அளவுக்கு உன்னை முற்றிலும் இறைவனுக்கு அர்ப்பணித்து விடு.
இதுதான் தேர்வு என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. இந்த பதிவை நான் இத்துடன் முடிச்சுக்கிறேங்க. இந்த பதிவு புரியலைன்னா ஒரு முறைக்கு இரு முறை நீங்கள் படித்து பார்த்தால், கேட்டு பார்த்தால் உங்களுக்கு கண்டிப்பாக புரியும் புரியும். இந்த பகுதி வந்து ஒளி பொருந்திய பாதையில் ஸ்ரீ அன்னை வந்து நமக்காக அவங்க உரையாடலிலிருந்து ஒரு பகுதியை தான் நம்ம பார்த்துருக்கோம். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். நன்றி.